Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம praveshika third பேப்பரில் செய்யுள் பகுதியில் ஃபிஃப்த் ஒன்னாக இருக்கக்கூடிய ஆசாரக்கோவை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நான் இது வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அந்த அளவு மட்டும் நீங்கள் படித்தாலே ஓரளவு நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துடலாம். ஸோ இதில் இருக்கிற கொஷின் ஆன்சர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கைடு இல்லாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதுக. ஆசாரக்கோவை குறிப்பு வரைக. ஆசாரக்கோவை பற்றி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. நான் அப்படியே ரீட் பண்ணி மட்டும் காமிக்கிறேம்மா. ஆசாரக்கோவை என்னும் நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இந்நூலை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார் என்பவர் ஆவார். இவர் கடவுள் வாழ்த்து பாடலில் சிவனை போற்றி பாடியுள்ளதால் இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் என்று தெரிகிறது. இது ஆயிரத்து அறநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இந்த நீதி நூலில் மொத்தம் நூறு பாடல்கள் உள்ளன. இதில் பல்வேறு வெண்பா வகைகள் உள்ளன. ஒரு உள்ளன போட்டுங்கம்மா. ஒவ்வொரு பாடலும் ஒரு ஒரு விஷயம் தொடர்பான ஒழுக்கத்தை எடுத்து இயம்புகிறது. ஸோ ஆசாரக்கோவைனா என்ன? இது வந்து ஆச்சாரம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒழுக்கம். ஸோ எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை நெறியை சொல்லக்கூடிய ஒரு பாடல். இதை எழுதுனது இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதை எழுதினவர் வந்து பெருவாயின் முள்ளியார். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, இப்போ ஆசாரக்கோவை ஆ அப்படின்னு நீங்கள் வாயை திறக்கிறீங்க, அப்போ வாய் திறக்கிறோம் இல்லையா, அதான் பெருவாய். வாயை பெருசாக தானே ஆன்னு திறக்கணும். அப்போ பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளூவுக்காக சொல்கிறேன். இவர் கடவுள் வாழ்த்து பாடலில் வந்து எதை பற்றி பாடியிருக்காருன்னா சிவனை போற்றி பாடினதுனால என்ன நினைக்கிறாங்க, இவர் சைவ மத சமயத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாது இந்த பாட்டு வந்து ஆயிரத்து அறநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட, நம்ம திருக்கு திருவ திருக்குறளை வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது ஆயிரத்து அறநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அப்போ நானூறு அந்த மாதிரியான வருடங்களில் எழுதப்பட்டதாக இருக்கும். இந்த நீதி நூலில் மொத்தம் நூறு பாடல்கள் உள்ளன. ஓகேம்மா, நூறு பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு. இதில் பல்வேறு வெண்பா வகை வகைகள் உள்ளன. இந்த கிராமர் படிக்கிறவங்களுக்கு அது தெரியும். அடுத்தது ஒவ்வொரு பாடலும் ஒரு ஒரு விஷயம் தொடர்பான ஒழுக்கத்தை எடுத்து இயம்புகிறது. ஆமாம், ஒவ்வொன்றும் எப் ஒவ்வொரு நெறிகளை சொல்லியிருப்பாங்க நம்மளுக்கு. ஓகேம்மா, அதான். அடுத்தது ஆச்சாரங்களை எடுத்து சொல்வதால் இது ஆசாரக்கோவை என்று பெயர் பெற்றது. ஆச்சாரம் என்பதற்கு ஒழுக்கம் என்று பொருள். கோவை என்றால் தொகுப்பு. ஓகே, ஒழுக்கத்தை பற்றிய தொகுப்பு. கோவைன்னா என்னது? தொகுப்பு. அதான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ரூலை சொல்கிறது தான் ஆசாரக்கோவை. வடநூல்களில் ஒன்றான ஆரிடம் என்ற நூலின் தழுவலே இது. ஆமாம், வடநூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சமஸ்கிருதம் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆரிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலை தழுவி எழுதப்பட்டது, அதை மாடலேஷனாக வச்சு எழுதப்பட்டது தான் இந்த ஆசாரக்கோவை. இந்த நூல் நன்றியறிதல், பொறையுடைமை, கல்வி, இன்சொல் கூறல், எவ்வுயிர்க்கும் தீங்கு செய்யாமை, அறிவுடைமை போன்ற பல விஷயங்களை பற்றி கூறுகிறது. அரசன், தாய், தந்தை, குரு ஆகியோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறை குறித்தும் சொல்கிறது. இவ்வொழுக்கங்களை கடைபிடித்தால் உடல் நலம் மேம்படும், செல்வம் சேரும், புகழ் வரும் என்று நூலின் பலன் குறித்து சொல்கிறது.
ஸோ நான் வந்து கரெக்டாக இருக்கேன் அப்படின்னா இவங்க கீழே குறிப்பிட்டது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அடுத்தது பெருவாயின் முள்ளியார் பற்றி குறிப்புரைகள்னு கொடுத்துருக்காங்கம்மா. ஆசாரக்கோவை என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது ஒரு நீதி நூல். ஆமாம், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், இது ஒரு நீதி நூல். இந்நூலை இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார் ஆவார். இவரது ஊர் சோழ நாட்டைச் சேர்ந்த கயத்தார் ஆகும். கயத்தார் அப்படின்னு சொல்ல போ சாரி கயத்தூர் கயத்தூருங்கிற சொல்லப்படக்கூடிய ஒரு சோழ நாடு, அங்கே தான் வந்து இவர் பிறந்திருக்காரு. இவர் சை சைவ சமயத்தை சார்ந்தவர். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் இங்கேயும் கூட எழுதலாம். இவர் அந்த ப கடவுள் வாழ்த்துல வந்து சிவனை பாடினதுனால தான் அப்படி தெரியுது அப்படின்னு நீங்கள் எழுதலாம். முள்ளியார் ஆயிரத்து அறநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். மதுரை தமிழ் சங்கத்தில் சங்கத்தை சேராத பிற புலவர்களின் நூல்கள் அரங்கேறியுள்ளன. முள்ளியார் அத்தமிழ் சங்கத்தில் இந்நூலை அரங்கேற்றினார் என்று கருதப்படுகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மதுரை தமிழ் சங்கத்தில் சங்கத்தை சேராத பில பிற புலவர்களின் நூல்கள் அரங்கேறியுள்ளன. அதாவது இந்த சங்கத்தில் இருந்தால் தான் அவங்களுடைய பாட்டை அரங்கேற்றணும்னு இல்லை, அப்படி இல்லாதவங்க பாட்டையும் அரங்கேற்றி இருக்கிறாங்க. அப்படி இவருடைய பாடல் அரங்கேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இந்நூலின் சிறப்பறிந்து சங்கத்து புலவர்கள் இதை பாராட்டி பதினெண் கீழ்கணக்கில் சேர்த்துள்ளனர். ஓகேம்மா. ஸோ அந்த மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து எப்பா இந்த நல்ல பாட்டாக இருக்குது, இவர் என்ன உறுப்பினராக இல்லைனாலும் பரவாயில்ல பாட்டை சேர்த்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி இதை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலில் சேர்த்துருக்குறாங்க. அடுத்ததுமா, உணவு கொடுத்துண்ணும் முறை பற்றி ஆசாரக்கோவை கூறுவது யாது என்னன்னு பார்க்கலாம். ஆச்சார ஆசாரக்கோவை என்பது மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒழுக்கங்களை எடுத்துக்கூறும் நூல். இது ஒரு நீதி நூல். ஓகே. இல்லத்தில் ஈடுபடும் ஒருவன் உணவு உண்ணும் முறை குறித்து ஐயோ சாரி இல்லறத்தில் ஈடுபடும் ஒருவன் உணவு உண்ணும் முறை குறித்து இந்நூல் கூறுகிறது. இல்லறத்தில் அப்படின்னா என்னது? இல்லறம் அப்படின்னா குடும்பம். ஸோ இருக்கிறவன் எப்படி உணவு உண்ண உண்ணணும், அதாவது உணவு உண்ணணும்னா இப்படி எடுத்துங்கிறது இல்லை, அதை பாருங்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்திருக்கும் போது முதலில் நாம் சாப்பிடுவது தவறாகும். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா அவங்கள போய் கொல்லையில் உட்கார சொல்லிட்டு நம்ம அள்ளி போட்டு சாப்பிட்றக்கூடாது. முதலில் விருந்தினரை சாப்பிட செய்ய வேண்டும். அவங்கள முதல்ல நம்ம சாப்பிட செய்யணும். அதன் பின்னே நாம் சாப்பிட வேண்டும். அவங்க வயிறார சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம உணவே எடுத்துக்கணும். வீட்டில் முதியவர்கள் இருந்தால் அவர்கள் சாப்பிடும் முன் நாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வயதானவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாது. அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். முதியவர்களுக்கு உணவளித்து அவர்கள் சாப்பிட்டதற்கு பின்னரே நாம் சாப்பிட வேண்டும். ஸோ அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது, வீட்டில் பசு வளர்த்தால் அந்த பசு பட்டினி இருக்க நாம் உண்ணுவது தவறு. பசுமாட்டுக்கு தீவனம் வைத்த பிறகே நாம் நமக்கென சமைத்த உணவை உண்ண வேண்டும். வீட்டில் குருவிகள் கூடு கட்டி இருக்கலாம். அது போன்ற சூழ்நிலையில் அந்த பறவைகளுக்கு சில தானியங்களை இரையாக போட்ட பிறகே நாம் சாப்பிட வேண்டும். குழந்தைகள் பசி தாங்க மாட்டார்கள். அவர்களுக்கு உணவளித்து அவர்கள் பசியாறிய பின்னரே நாம் உணவு உண்ண வேண்டும். இவ்வாறு உணவு கொடுத்துண்ணும் முறை குறித்து ஆசாரக்கோவை கூறுகிறது. எவ்வளோ அழகான ஒரு பண்புகள் பாருங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஃபோர்த்து கொஷின், ஆசாரக்கோவையில் கூறப்படும் எட்டு நல்லொழுக்கங்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான தலைப்புகள். ஆசாரக்கோவை என்பது மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒழுக்கங்களை எடுத்து கூறும் நூல். இது ஒரு நீதி நூல். இந்த நூல் நமக்கு எட்டு நல்லொழுக்கங்களை எடுத்து கூறுகிறது. அவை ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. நாம் துன்பமுறும் காலத்தில் சிலர் நமக்கு உதவி செய்திருப்பார்கள். அவர்கள் உதவியை பெற்று நாம் நல்ல நிலையை அடைந்திரு அடைந்திருப்போம். நாம் நல்ல நிலையை அடைந்த பிறகு அவர்கள் செய்த உற உதவியை மறந்துவிடக்கூடாது. இவ்வாறு நாம் என்றும் நன்றி மறவாதிருக்க வேண்டும். ஆமாம், நம்ம கஷ்டப்படும் போது யாரோ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அவங்க ஹெல்ப்னால தான் நம்ம ஒரு நிலைமைக்கு வந்திருக்கலாம். இன்றைக்கி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அவங்கள மறந்துடக்கூடாது. பிறர் நமக்கு தீங்கு செய்யலாம், அதனால் நாம் துன்பம் அடையலாம். என்றாலும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ள வேண்டும். தீமைக்கு பதில் தீமை என்று நினைத்து நாமும் அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. இது ஏற்கனவே வள்ளுவர் சொல்லிட்டார் இல்லையா? இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிறதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கே கெடுதல் பண்ணாலும் நீங்கள் பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பிறர் மனதை குளிரச் செய்யும் வார்த்தைகளையே பேச வேண்டும். பிறர் மனம் வருந்தத்தக்க வார்த்தைகளை பேசக்கூடாது. எப்போதும் எங்கும் எவரிடத்தும் இனிய வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். ஆமாம், நம்ம ஒருத்தர் வந்து நல்லா இருக்கணும், அவங்க நம்ம பேசுகிறத கேட்டால் அவங்க ஹாப்பி ஆகணும், அந்த மாதிரி வார்த்தைகளை தான் பேசணும். அவங்க ஹர்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி பேசினாலும் நம்மளுக்கு பலன் இல்லை. சத்த நேரத்தில் நம்ம கிளாஸில் ஒரு குழந்தைய டீஸ் பண்ணி அவங்கள ஒரு நக்கல் பண்ணி சிரிச்சிருவோம், ஹோல் கிளாஸே சிரிக்கும். ஆனால் அந்த குழந்தை, அந்த ஒரு குழந்தை முகம் ரொம்ப வாடி போகும். ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. இவ்வுலகில் மனிதர்கள் வாழ்கிறோம், நம்முடன் விலங்குகளும் பறவைகளும் வாழ்கின்றன. நாம் தும்பி, ஓணான் போன்ற சிறு உயிர்கண் உயிரினங்களிலிருந்து சிங்கம் வரை எல்லாவற்றையும் துன்புறுத்தும் இயல்பை பெற்றிருக்கிறோம் இல்லையா? நம்ம ஒரு சின்ன தட்டாம்பூச்சியிலேருந்து எறும்புலேருந்து யானையை முதற்கொண்டு அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிறோம். ஆனால் பிற உயிர்களை துன்புறுத்துவது தவறு. ஆனால் என்ன பண்ணக்கூடாது? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நாம் நம் உயிர் போல பிற உயிர்களையும் எண்ண வேண்டும். ஒரு நர் எறும்பையே நசுக்கிறோமா, ஆனால் அந்த இடத்துல நம்ம இருந்தால் எப்படி வலிக்குங்கிறத நம்ம நினைக்கணும். அப்போ தான் நம்ம அதை கொல்ல மாட்டோம். எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடாது, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தக்கூடாது.
கற்கும் மனமும் திறமையும் இருந்தால் எவராலும் கற்க முடியும். நான் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் யாருமே படிக்கலாம். ஆனால் நாம் கற்க கற்ற கல்வியின் துணையோடு நாம் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஆமாம், இப்போ ஒரு பெரிய பெரிய சாஃப்ட்வேர்லாம் பண்ணிவிட்டு அதை போய் ஹேக் பண்ணுறதுக்குலாம் நம்ம இப்போ யூஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, என்னத்துக்கு? அது படித்த கல்விக்கான ஒரு முறையே இல்லை இல்லையா? அதுதான் நாம் கற்ற கல்வியை கொண்டு உலகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் எல்லாருக்கும் நன்மை பயக்கணும். நாம் நம்மை சார்ந்தோரிடம் எந்த விதமான வேறுபாடும் பாராட்டக்கூடாது. நீ அப்படி நீ இப்படி, உன்கிட்ட பணம் இருக்குது, நான் ஏழை நீ ஏழை அப்படின்னா நினைக்கவே கூடாது. அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். இவர் செல்வந்தர், இவர் வறியவர், இவர் நமது ஊர்க்காரர், இவர் அடுத்த ஊர்க்காரர், இவர் நமது மொழி பேசுபவர், இவர் வேற்றுமொழி பேசுபவர் என்றெல்லாம் வேறுபாடு பார்க்காமல் நாம் அனைவரையும் ஒரே மாதிரி நடத்த வேண்டும். அனைவரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறையா நடக்கும், அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. நாம் அறிவிலியாய் அறிவிலியாய் இருந்தால் அது நமக்கு துன்பம் தரும். ரொம்ப முட்டாளாக இருந்தோம்னா அது நம்மளுக்கு கெட்டது தான், நம்மை சார்ந்தோருக்கும் துன்பம் தரும். நம்மளை மட்டுமல்லாது நம்மளை நம்ம ஃபேமிலிக்கும் அது கெடுதல் தான். எனவே நாம் முயன்று பயின்று அறிவுடையோராக இருக்க வேண்டும். ரொம்ப டேலண்ட்டாக ஆகணும். ஒரு செயலை செய்யும் முறை தெரிந்தவராக இருக்க வேண்டும். இப்போ நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்குறோன்னா அதுக்கான யுத்திகள் தெரியணும், அதுக்கு சார்ந்த நாலு விஷயங்களை சேர்த்து சொல்லணும். நான் சில வீடியோலாம் போட்டிருப்பேன், ஏதாவது கொஞ்சம் எக்ஸாம்பிள் சொல்லி போட்டிருப்பேன், உடனே ஒரு கமெண்ட் வரும், நீங்கள் வளவலன்னு பேசாமல் பேச்சை குறைக்கலாமேன்னு வந்தது. அன்னையிலேருந்து விவரிக்கிறதே விட்டுட்டேன், டிரான்ஸ்லேஷன் மட்டும் சொல்கிறதையே விட்டுட்டு சொ சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ யாருக்கும் பொறுமை இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் நம்ம கிளாஸ் ரூமாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அதை சார்ந்த நாலு எக்ஸாம்பிள் சொல்லி இப்படி இல்லாமா இப்படி இல்லாமான்னு சொல்லுவோம். அப்போ தான் அந்த குழந்தைங்க கேட்குறவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். பட் இப்போ யாருக்குமே பொறுமை இல்லை. அதனால் நாங்கள் வெறும் டிரான்ஸ்லேட்டராக மட்டும்தான் இப்போ செயல்பட வேண்டியதாக இருக்குது. எயித்து பாயிண்ட், நமக்கு பல பேருடைய அறிமுகம் கிடைக்கலாம். அனைவரையும் உற்ற நண்பர்களாக்கி கொள்ளாமல் ஒழுக்கத்துடன் வாழ்பவர்களே நண்பர்களா நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும். ஆமாம், இப்போ நாங்கள் இப்போ காலேஜுக்கு போகிறோம் வச்சுக்கோங்க, அங்கே எல்லா பிள்ளைகளுமே தான் நம்மள்ட்ட பேசுகிறாங்க. சில குழந்தைகளோட சேரும்போது கெட்ட பழக்கங்கள் வரும், சில குழந்தைங்களோட சேரும்போது அவங்களுடைய நல்ல ஹேபிட்ஸ் நம்மளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது தேவையோ, எது உங்களை உயர்த்துமோ அவங்களோட நீங்கள் நட்பு கொண்டுக்கணும். தேட்டருக்கு போகிறேன் வா கட்டடிச்சிட்டு போகலாம், படிக்காமல் புக்கை தூக்கி போட்டுடலாம், இந்த மாதிரி பிள்ளைங்களோட சேராதிங்க. அவங்களால நம்மளுக்கு உயர்வு இருக்காது, தாழ்வு மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி ஹேபிட்ஸை நீங்கள் வளர்த்துக்கணும். ஒழுக்கமற்ற நண்பர்களால் நம் ஒழுக்கமும் கெடும். ஆமாம், அதுதான் இப்போ சொன்னது. இதனால் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தீங்கு விளையும். நம்ம அம்மா அப்பா என்ன நினச்சிருப்பாங்க, ஓ நம்ம குழந்தை படிக்க போயிருக்கா அப்படின்னு தான் நாங்கள் நினைப்போம். ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம ஃபோன் பண்ணி கேட்க முடியாது இல்லையா? அதை நீங்கள் தான் என்ன பண்ணணும், உணர்ந்து படிக்கணும். இவையே ஆசாரக்கோவை சொல்லும் எட்டு ஒழுக்கங்கள். ஸோ இதுதான் அவங்க சொல்கிற good eight things. Okay, so இதை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த ஆசாரக்கோவையில் கொடுத்துருக்கிறது. ஸோ இது வரைக்கும் இதை படிச்சிங்கனாலே ரெண்டு டீட்டெயில் அட்டன் பண்ணிடலாம் கண்டிப்பாக. ஆசாரக்கோவை வரைக்குமே படிச்சிங்கனாலே இன்னும் ஒன்று பாரதியார் பாடல்களும் படிச்சுக்கோங்க. படிச்சிங்கனாலே இந்த பார்ட்டில் நம்ம ரெண்டு அட்டன் பண்ணிடலாம். ஓகேம்மா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.